ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம என்னென்ன சாக்லேட் வாங்கணும், எப்படி பெட்டி கட்டின பரிதாபங்கள், அதுக்கப்புறம் நட்ஸ் ஷாப்பிங்லாம் பண்ணியிருந்தோங்க, அதெல்லாம் பார்க்கலாம். ரெண்டரை வருஷத்தோட தவிப்பு இன்னும் ஒரே ஒரு நாளில் என்னோடய சந்தோஷமான வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதே சமயத்தில் இன் யூஏயும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆனால் மூணு மாதத்துல தான் நம்ம திரும்பி வந்துருவோம்ல யூஏஈக்கு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வாங்க என்னென்ன சாக்லேட் வாங்கியிருந்தோன்னு பார்க்கலாம். இதில் காமிக்கிற எல்லா சாக்லேட்டுமே வாங்கியிருந்தேங்க. நான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதமாக சாக்லேட் வாங்கிக்கிட்டே இருந்தேன். எந்தெந்த கடைக்கெல்லாம் போகிறேன்னா என்னென்ன ஆஃபர்லாம் போடுறாங்களோ அப்பப்போ ஒரு ஒரு சாக்லேட்டாக தூக்கிட்டு வந்துடுவேங்க. அதில் பாதி வீட்லேயும் காலி பண்ணதும் உண்டு. வாங்கிட்டு வருவோம் ஊருக்குன்ட்டு, ஆனால் வீட்லேயே ஒரு ரெண்டு பாக்ஸ் ஆல்ரெடி காலி பண்ணிட்டோம். அப்புறம் மறுபடியும் இப்போ போய் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸ்னிக்கர்ஸு, டைரி மில்க்கு, அப்புறம் பிரேக்கு, அப்புறம் பிஸ்கெட்டு, கவு சாக்லேட்டு, அப்புறம் இந்த ரவுண்டு பிஸ்கெட்டு, காஃபி தூள், அதெல்லாம் வாங்கியிருந்தேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க டைரி மில்க் பிரியருங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக பல்காக ஒரு ஆறு வாங்கியாச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் ஒருத்தவங்க ஜிம்முக்கு போகிறாங்க, அதனால் அவங்களும் சாக்லேட் சாப்பிட மாட்டாங்களா, அதனால் இந்த வாட்டி சாக்லேட் கொஞ்சம் கம்மியாக தாங்க வாங்கிட்டு போகிறேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு சாக்லேட் வாங்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. நேற்று பெட்டி கட்டின பாருங்கங்க, வெயிட்டு ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் அதை அப்படியே ட்ராப் பண்ணியாச்சு. இந்த சாக்லேட் மட்டும் இப்போதைக்கு எடுத்துகிட்டு போகிறேங்க. நம்ம என்ன தான் வகை வகையாக ரொம்ப காஸ்ட்லியாக என்ன வாங்கிட்டு போனாலும் நம்ம சொந்தக்காரவங்க முதல்ல கேட்குறது தைலம் வாங்கிட்டு வந்தியாமா, பச்சை தைலம் வாங்கிட்டு வந்தியாமா, கோடால் செப்பு தைலம் வாங்கிட்டு வந்தியாமான்ட்டு. இந்த வாட்டி வந்து கோடால் செப்பு தைலம் நல்லா பெருசாகவே வாங்கிக்கிட்டேங்க. பச்சை தைலம் பெரிய தைலம் எங்கேயுமே கிடைக்கல. மேபி நெஸ்டோவில் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குட்டி குட்டி தைலம் மட்டும் ஒரு நாலஞ்சு வாங்கி போட்டுக்கிட்டோம். இன்னும் நிறையா தைலம் வந்து இன்னொரு பேக் பேக் வந்து ஆல்ரெடி பேக் பண்ணிட்டோமா, அதில் இருக்குது. அதனால் வீடியோ எடுக்க முடியல. இப்போதைக்கு கொஞ்சம் இந்த லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணேன்னா அந்த தைலங்க தான் இதெல்லாம். மூவு, அப்புறம் அது என்னது ஜெண்டு பாமு, இதெல்லாம். இப்போ இந்த பெட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாதி தைலம் போயிடுச்சுங்க. ஸோ அதை வீடியோ எடுக்க முடியாது நம்மளால். ஸோ இப்போதைக்கு இவ்வளோதாங்க. நம்ம வந்து ஊருக்கு ஒரு ஏர் ஃப்ரையரும் ஒரு ஜூஸ் மேக்கரும் வாங்கியிருந்தோம். அதை வந்து நான் ட்ராலிலே வச்சு மூடி எடுத்துகிட்டு போயிடலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் ட்ராலியில் வச்சோம் பாருங்கள், இடமே பத்தலைங்க. இதுக்காக தான் நான் பெரிய ட்ராலி ஒன்று வாங்கியிருந்தேன். அதை வேற இப்போ வேஸ்ட்டாக வாங்கி தண்டமாக இப்போ அந்த ட்ராலியை இங்கே தான் போட்டுட்டு போகிறேன். இப்போ நாளைக்கு கடைக்கு போகும்போது ஒரு அட்டை பாக்ஸு இப்போ நான் வாங்கிட்டு வரணுங்க. அட்டை பாக்ஸாக வாங்கிட்டு வரணும்.
அப்புறம் ஈவினிங் போல் கொஞ்சம் லூலு வரைக்கும் போயிருந்தேன்னா அங்கே மேஷ்மெலோனு அப்புறம் இந்த பவுச்லாம் இருந்துச்சு. அங்கே குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் கொடுக்கலான்ட்டு. அப்புறம் எக்ஸ்ட்ரா இந்த சாக்லேட் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் டேட்ஸு, நம்ம துபாய்னாலே டேட்ஸ் தானேங்க. இந்த டேட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ போனாலும் எப்படி ஒரு நாலஞ்சு பாக்ஸ் வாங்கிட்டு போவேன். வெயிட் இல்லாத காரணத்தினால் ரெண்டே ரெண்டு பாக்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இது நம்ம லூலுவில் பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு கிராம்ஸ்ன்னு நிறைய இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த கலர் அடிக்கிற புக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு கிராம்ஸ் உள்ளேயே ஸ்கெட்ச் பென்சில் எல்லாமே இருந்துச்சு. அதனால் சும்மா ஃப்ளைட்டில் அவளுக்கு போர் அடிச்சதுன்னா பெயிண்ட் அடிச்சுட்டு வருவாள், கலர் அடிச்சுட்டு வருவாள், அதுக்காக அதை வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் இந்த கேட்பெரி பாக்ஸ் மாதிரி சாக்லேட் போட்டிருந்தாங்க. பத்து கிராம்ஸ் தான். ஓப்பன் பண்ணி பார்த்தா அழகழகாக குட்டி குட்டியாக நிறைய இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து நட்ஸ் கடைக்கு போயிட்டோங்க. இந்த நட்ஸ் கடை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக நான் இந்த கடையில் மட்டும்தாங்க நட்ஸு, சாக்லேட்டு அதெல்லாமே வாங்குறது. பாப்பா வந்து பாப்பா வயிற்றுல இருக்கும்போது, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த கடைக்கு போய் ஃபஸ்ட் டைம் எங்கள் அப்பா கூப்பிட்டுட்டு போயிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து நாங்கள் எப்போ ஊருக்கு போனாலும் இந்த கடையில் மட்டும்தான் நட்ஸ் வாங்குறது. இந்த கடையில் ஒரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ கிலோ வேணால் நட்ஸ் வாங்கலாம், முப்பது கிராம்ஸு நாற்பது கிராம்ஸுன்னு அப்படின்னு. ஆனால் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாங்க. நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்ன சாக்லேட் வேணால் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ பாப்பா வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நல்லா தெளிவாக வராங்க. முன்னாடி குழந்தையில தூக்கிட்டு போயிருக்கேன், அப்போல்லாம் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. வந்தோடனே கையில் ஒரு பத்து சாக்லேட்டை வாரி கொடுத்து இந்தா நீ சாப்பிடு இன்னொன்னே அவளுக்கே வந்து தெகிட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ எனக்கு இதெல்லாம் பார்த்தாலே வாமிட் வர மாதிரி இருக்குது, என்னை இந்த கடையிலேருந்து வெளில கூப்பிட்டு போங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு சாக்லேட்டை ஃபுல்லாக நிறைய சாப்பிட்டா. அது மாதிரி ஒரு பேப்பர் எடுத்து அதில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சாக்லேட்லாம் வாரி எடுத்து வச்சுக்கிட்டா, அதெல்லாம் பேக்கில் வச்சுக்கிட்டா. அதெல்லாம் ஒன்றுமே கேட்கவே மாட்டாங்க, நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சாப்பிட்லாம். நாங்கள் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு வாங்கியிருந்தோங்க நட்ஸு, அப்புறம் இந்த சூரியகாந்தி விதை அதெல்லாமே வாங்கியிருந்தோம். இவ்வளவும் பார்த்திங்கன்னா அந்த கடையிலேருந்து தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு, சாக்லேட்டு, அப்புறம் வால்நட்டு, அப்புறம் சூரியகாந்தி விதை, அப்புறம் வந்து டேட்ஸ் சாக்லேட்டுன்னு ஒன்று விற்கும், அது சூப்பராக இருக்கும் அது. அதுக்கப்புறம் இன்னும் என்னென்னமோ வாங்கியிருந்தேனே, ஆ அத்திப்பழம் வந்து அந்த ட்ரையாக வச்சுருப்பாங்க அது, அப்புறம் கல் சாக்லேட்டு, ஜெல்லி நிறைய வாங்கியிருந்தேன். லெமன் பிஸ்தா சூப்பராக இருக்கும், அது எப்பயுமே நான் அங்கே போனேன்னா வாங்கிட்டு வருவேன். அது மாதிரி நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் அவங்க எதுவுமே கேட்கவே மாட்டாங்கங்க. அவங்க பாட்டுக்கும் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, நீங்கள் பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அதனால் இந்த கடையை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. யாராவது ஊருக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை போய் செக் பண்ணி பாருங்கள். ம் சொல்ல மறந்துட்டேனே, துபாய் சாக்லேட் கூட இருக்குங்க இந்த கட்டம் கட்டமாக. ஸோ அதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன் நிறையா. அப்புறம் பாருங்கள் இந்த பல்லி சாக்லேட்டு, அவ்வளோதான், இவ்வளோ வாங்கியாச்சு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அவங்களே நம்மளுக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் பேசணும் இந்த மாதிரி கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னா கம்மி பண்ணி தருவாங்க. மற்ற கடைகளோட கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அதனால தான் எப்பயுமே நாங்கள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி அங்கே போய் வாங்கிட்டு தான் ஊருக்கு போகிறது. யாராவது போனால் கூட அங்கே தான் போய் வாங்கி கொடுத்து அனுப்புறது. அங்கே நட்ஸ் வாங்கிட்டு கொஞ்சம் லூலுலையும் வாங்கியிருந்தோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு மிஸ் ஆகிடுச்சு, அதனால் அது வாங்கி.
இதுக்கப்புறம் வர்றது தாங்க மெயின் சம்பவமே, பெட்டி கட்டுறது. ஐயோயோ, இதுக்கு என்ற வீட்டுக்காரர்கிட்ட நான் பட்ட பாடு இருக்குங்களே. ஃபஸ்ட்டு பெட்டி கட்டுறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். இந்த ரோலருங்க, இது கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு நம்ம வாங்கணும். ஏன்னா நம்ம பெட்டி எடுத்துகிட்டு போகும்போது அதை தூக்கி தூக்கி அங்கங்கே போடுவாங்க ஃப்ளைட்டில், உடையும், அந்த மாதிரிலாம் இருக்கும், அப்புறம் அழுக்காகும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ரேப்பர் வாங்கிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் சுற்றி வச்சிட்டிங்கன்னா அழுக்காகாது, உடையாது, பொருளும் கொஞ்சம் உடையாமல் நம்ம கொண்டு போகலாம். அது மாதிரி இது பாக்ஸ், அட்டை பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த ரேப்பர் சுற்றி எடுத்துகிட்டு போயே ஆகணும். ஏன்னா சம்டைம்ஸ் அது பிரிஞ்சு கொட்டிடும், இல்லைன்னா நம்மளே ஏர்போர்ட்டில் அதை சுற்ற சொல்லுவாங்க, அதுக்காக. அப்புறம் பூட்டு, நீங்கள் நம்மளோட பெட்டிலேயே வந்து பூட்டு இருக்கும், இருந்தாலும் இந்த பூட்டு போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் cello tape, scissor, sketch pencil இதெல்லாம் வந்து பெட்டி கட்டுறதுக்கு நம்மளுக்கு தேவை. இது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் போகிறவங்க, இந்தியாவிலேருந்து மறுபடியும் ஃபஸ்ட் டைம் வரவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இதை வந்து ஷேர் பண்ணுறேன். உடனே யாராவது கமெண்ட் பண்ணுறாங்க, இது கூட தெரியாதா அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, கொஞ்சம் மாற்றி மாற்றியும் கமெண்ட் பண்ணுறீங்க. கமெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் வேர்ட்ஸை வந்து கவனித்து கமெண்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். ஓகேங்க, நம்ம பெட்டிக்கட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த குட்டி பெட்டியில் என்ன பண்ணோம், நம்ம வாங்கி வச்சுருந்த ஏர் ஃப்ரையரு எல்லாத்தையும் வச்சு சொருவி கட்டி வச்சுட்டோங்க. அதுக்கப்புறம் ரகு என்ன சொன்னார்னா, ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பெட்டி தான் வந்து உள்ளே விடுவாங்க, நீ பாட்டு முப் அறுபது கிலோ வச்சுக்கிட்டு ஒரு நாலஞ்சு பெட்டி எடுத்துகிட்டு போனால் எப்படி அங்கே அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னாருன்னா, நல்லா சூப்பராக அந்த பெட்டியை கட்டி வச்சுருந்தாருங்க. திடீர்னு அவருக்கு இப்போ தான் ஞான உதயம் வந்த மாதிரி இந்த இதை சொன்னவும் போய் மறுபடியும் கடையில் போய் என்ன பண்ணோம், பெரிய அட்டை பாக்ஸாக வாங்கிட்டு வந்து மறுபடியும் இந்த பெட்டி கட்டணும் பாருங்க, அதை பிரித்து மறுபடியும் எடுத்து ஜாமான் எல்லாத்தையும் உள்ளே போட்டுன்னு ஒரே ரெண்டு வேலையாயிடுச்சு. இது பெட்டி கட்டுறது பெருசு கிடையாதுங்க, அவர் பாட்டுக்கு எல்லாத்தையும் அழகாக அடுக்கி வைப்பார், சரிங்களா. ஆனால் அந்த கூட நம்ம உட்காந்து ஹெல்ப் பண்ணுறோம் பாருங்களேன், அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணிடுவார். இதை எடு, அதை எடு, இந்த சிஸ்ஸர் எடு, அந்த டேப் எடுத்து பிரித்து ஒட்டு, இதை சுற்று அப்படின்ட்டு நம்ம கையில் கொடுத்துருவாரு. கை நல்லா வலிக்குங்க அந்த ரேப்பரை சுற்றும் போது, இதை சுற்று அதை சுற்றுன்ட்டு அப்பா அவர்கிட்டேருந்து தப்பிச்சா போதுண்டான்னு எப்படா பெட்டி கட்டி முடிப்பேன்ட்டு உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குங்க. எங்கள் அப்பாவும் சரி ரகுவும் சரி சூப்பராக பெட்டி கட்டுவாங்க. ஒரு வழியாக எல்லா பெட்டியும் கட்டி முடிச்சாச்சு. ஆனால் இந்த வாட்டி நான் பண்ண தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ராலி வாங்கினது தாங்க. எப்பயும் போல் அழகாக அட்டை பாக்ஸ்லேயே வச்சு எடுத்துகிட்டு போனால் இன்னும் ஒரு அஞ்சு ஆறு கிலோ எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் இந்த ட்ராலியே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஆறு கிலோ எடுத்துருச்சு. ஒரு பக்கம் என் வீட்டுக்காரர் சோதனை பண்ணுறாருன்னு பார்த்தா இந்த பெட்டி கட்டுறதுல இன்னொரு பக்கம் என் பொண்ணுங்க நான் ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு இருக்கிற ஜாமானெல்லாம் வாரி போட்டுருச்சு இந்த குட்டி ஓண்டி இடத்துல. அப்புறம் ஒரு வழியை இவங்க ரெண்டு பேரையும் சமாளித்து பெட்டி கட்டி முடிக்க பார்த்தீங்கன்னா நைட்டு ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க.
இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்துகிட்டு போக போகிற லக்கேஜு. ஒன்று ஒன்று இருபது இருபது கிலோ. இதில் இப்போ நான் எதில் மாட்டுவேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட் லக்கேஜுங்க. ஹேண்ட் லக்கேஜ் வந்து ஆளுக்கு ஏழு ஏழு கிலோ. ஆனால் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம ஷார்ஜாவில் வேறு சும்மா பேக் பேக் மாட்டியிருந்தோம்னா அதையுமே எடுத்து வெயிட்டு போகிறதா சொல்கிறாங்க. என்னன்னு தெரில, சரியாக போய் பார்த்தா தான் தெரியும். நான் ஜாமான் ஒன்றும் அவ்வளோவா வாங்கவே இல்லைங்க. பாதி ஜாமான் இங்கே யூ வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகவே முடியலை. கொஞ்சோண்டு ஜாமான் கொஞ்சோண்டு ஜாமான் தான் சொல்லிட்டு இவ்வளோ ஜாமான் சேர்ந்துருச்சு. எப்படி கொண்டு போயிட்டு எப்படி சேர போகிறேன்னு தெரியல ஊருக்கு. இந்த பெட்டியெல்லாம் தூக்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான் முக்கியமாக ட்ராலியே கேட்டது. ஆனால் இந்த ட்ராலி பயபுள்ள எக்ஸ்ட்ரா அஞ்சு கிலோவை எடுத்துக்குது. அதனால் பெட்டர் பெட்டியே எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு அந்த பெரிய ட்ராலியை தூக்கி போட்டாச்சுங்க. ஓகே, இந்தியா போயிட்டு எப்படி சமாளித்து எப்படி லக்கேஜ் எல்லாம் எடுத்தேன்ட்டு அது ஒரு விலாகாக போடுற பாருங்கள். எல்லாம் என்னோடய புலம்பல்ஸாக தான் இருக்கும். வெயிட் எங்கே ஏறிட போதோன்னு நோட்டு புத்தகத்துலலாம் எழுதி வச்சு கேல்குலேட் பண்ணி கரெக்டாக முப்பது கிலோ எடுத்துகிட்டு போகிறோங்க. அவ்வளோதான், ஒரு வழியாக லக்கேஜ் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியது தான். கிளம்புறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் முன்கூட்டியே எடுத்து வச்சுறேன். ஏன்னா பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே நாங்கள் வந்து கிளம்புற மாதிரி இருக்கிறதுனால ஃபஸ்ட்டே வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ரீசெண்டாக இதாங்க பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த சென்டர் பாயிண்டில் வாங்கியிருந்தேன் இந்த டிஷர்ட்டு. எல்லாம் இந்த சுக்ரன் கார்டு அப்புறம் ஆஃபர் எல்லாமே போக டுவெண்ட்டி கிராம்ஸ்க்கு வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த பேண்ட்டு தான் போட்டுட்டு போக போகிறேன், கீஞ்சு போன பேண்ட்டு. பாப்பாவுக்குமே புது ட்ரெஸ் தான் எடுத்திருந்தேன். ஆர்என்பியில் வந்து ஒரு டிஷர்ட் மட்டும் எடுத்திருந்தேன். பேண்ட்டு நார்மல் பேண்ட்டு வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததை எடுத்தாச்சு. ஏன்னா அங்கேயும் போய் நம்ம நிறைய பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இங்கேருந்தே துணியை வாரிட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, திரும்பி மறுபடியும் வாரிட்டு வரணும். அதனால் தேவையில்லாததுன்ட்டு. ஸோ பெட்டி கட்டியாச்சு, போடுற ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சாச்சு. பாப்பா ஸ்கூல் விட்டு ஈவினிங் வந்தோடனே டக்குன்னு கிளம்பி பறந்து போயிடுறோங்க நம்ம சொர்க்கத்தை தேடி. ஸோ இப்போ வந்து பேக் பேக்கில் நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பவர் பேங்க் வந்து பேக் பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகலாமா, இல்லை நம்மளை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. நான் இதான் ஃபஸ்ட் டைம் பவர் பேங்க் எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா என்னோடய ஃபோனில் சார்ஜரே அவ்வளோவா நிற்காது. அதனால் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அதுக்கப்புறம் நம்ம பேக் பேக்கில் என்னென்ன எடுத்துகிட்டு போகிறோன்னா சார்ஜர் எடுத்துகிட்டு போகிறோம். ஐஃபோன் சார்ஜர். திடீர்னு அங்கே போயிட்டு ஃபோனு அடிக்கணும் நம்ம சொந்தக்காரவங்களுக்கு. ஃபோன் கீன் ஷட் டவுன் ஆயிடுச்சுன்னா அங்கே சார்ஜர் போட்டுக்கலாம்ல, அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஹெட்செட் எடுத்து வச்சுருக்கேன், பாப்பாவுக்கு டேபு, அப்புறம் வாட்ச் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு மிஸ்ட் பர்ஃப்யூம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து முக்கியமாக நான் பேக் பேக்கில் எடுத்துகிட்டு போகிறது இந்த சர்டிஃபிகேட்ஸுங்க. இதை வந்து லக்கேஜில் போடவே கூடாது. திடீர்னு லக்கேஜ் தொலைஞ்சிருச்சுன்னா அது போகுது நான் அப்படியே விட்டுடலாம். ஆனால் இந்த முக்கியமான சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம பேக் பேக்கில் தான் எடுத்துகிட்டு போகணும், ஹேண்ட் பேக்கில். ஏன்னா அங்கே போய் என்ஆர்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுமா, அதனால் இங்கேருந்து பர்த் சர்டிஃபிகேட், மேரேஜ் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ முக்கியமாக ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் உங்களோட ஹேண்ட் பேக்லேயே வச்சுக்கோங்க. என்னோடய படிப்பு சர்டிஃபிகேட்லாம் நான் எடுத்துகிட்டு போகலங்க, அதெல்லாம் தேவையில்லாதது. அதனால் இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன், இங்கேயே பத்திரமா இருக்கட்டும்னு.
அப்புறம் பாஸ்போர்ட் பேக் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு கேச்சர், ஒரு சீப்பு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு பேண்ட் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரே ஒரு குட்டி டவல் எடுத்து வச்சுருக்கேன். பவர் பேங்க் வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சவங்க, ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம லூலுவில் பார்த்தீங்கன்னா பவர் பேங்க்கும் ஆஃபர் போட்டிருந்தாங்கங்க. தேர்ட்டி திரம்ஸ்ன்னு தான் போட்டிருந்தாங்க. நான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணி பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் கூலர்ஸ் எடுத்துகிட்டு போகிறேன். அப்புறம் பாப்பாவுக்கு இந்த புக்கு செட்டு வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அவளுக்கு போர் அடிச்சதுன்னா அங்கே கலர்லாம் அடிப்பாள், அதுக்காக. கோல்டு வந்து நம்ம லக்கேஜில் போடக்கூடாது, அதுவுமே வந்து நம்ம ஹேண்ட்பேக்கில் தான் வச்சுக்கணும். அதனால் கோல்டும் எடுத்துகிட்டு போகிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா வாங்கின அந்த ரெசிப்ட் எல்லாமே கூடவே வச்சுருக்கணும். ஏன்னா திடீர்னு அங்கே நம்மளை கேட்டாங்கன்னா அந்த ரெசிப்டெல்லாம் காட்டணும். அதுக்காக கோல்டு வாங்கின ரெசிப்ட்டுமே வந்து நான் வச்சுருக்கேன். அங்கே போய் ஊரில் யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன் எல்லாத்தையும். அப்புறம் பேஸ்ட்டு ப்ரெஷ் வந்து மெயினாக எடுத்துகிட்டு போகிறேங்க. ஏன்னா போய் இறங்கினோடனே நம்ம ஒரு ஹோட்டலில் ஒரு நல்ல சூப்பரான சாப்பாடு சாப்பிட்ணும். அதுக்காக ப்ரெஷ் ப்ரெஷ்ஷு பேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோம். போய் இறங்கினோடனே ப்ரெஷ் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதான். ஏன்னா நம்ம அன்டைமில் தான் இறங்க போகிறோம். ரெண்டரை மணிக்கு தான் எனக்கு ஃப்ளைட்டே லேண்டு. அப்போ நான் லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வெளில வர்றதுக்கு எப்படியும் ஒரு நாலு மணி ஆகிடும், எல்லாத்தையும் அந்த இமிக்ரேஷன் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் ப்ரெஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அங்கேருந்து நம்மளுக்கு ட்ராவல் பார்த்திங்கன்னா ஊருக்கு ரெண்டரை மணி நேரம் காரைக்கால் போகிறதுக்கு, ட்ரிச்சிலேருந்து காரைக்கால். ஸோ அதனால் முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டேன். சாப்பிடாம நம்மளால் போக முடியாது இல்லைங்க. ஃப்ளைட்டில் வேறு என்ன தராங்கன்னு தெரியல சாப்பாடு. நான் பாட்டுக்கும் வெயிட் இல்லைன்னு நினச்சிட்டு இங்கே சும்மா நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல வளையல், மேக்கப் செட்டு, செயின், அது எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேங்க. இது பார்த்தா இது ஒரு ரெண்டு கிலோ இருக்குங்க. சும்மா நார்மலாக எடுத்து வச்ச ஜாமானே ரெண்டு கிலோ வந்துருச்சு. அதனால் இதெல்லாம் அப்படியே போட்டுட்டு தான் ஊருக்கு போகிறேன். அங்கே போய் புதுசாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக ரெண்டு மூணு வளையல், அப்புறம் மேக்கப் ப்ரெஷ்ஷு, அந்த கேச்சரு, பாப்பாவுக்கு ஒரு ரெண்டு இந்த தலையில் போடுற இது, அது மட்டும் எடுத்துக்கிட்டேன். மீதி எல்லாத்தையும் இங்கே தான் போட்டு போகிறேன். ஆல்ரெடி இவ்வளோ இருக்குதே, ஏன் மறுபடியும் போய் ஊரில் கிளிப்பு பேண்டெல்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இதெல்லாம் வாரி வச்சேன். ஆனால் வெயிட் இல்லையே, அதனால் எல்லாத்தையும் இங்கே தான் போட்டுட்டு போகிறேன். ஸோ இதோ பாருங்கள், இங்கெல்லாம் இந்த தலைக்கு குத்துற சைடு ஊசிலாம் தேவையே கிடையாது. ஆனால் எதுக்கு தான் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுருக்கேன்னு தெரியல. பொட்டு அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறேன். மீதி எல்லாத்தையும் இங்கேயே போட்டாச்சு.
அவ்வளோதாங்க, ஒரு வழியாக பெட்டி கட்டியாச்சு. ஊருக்கு போகிறதுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சாச்சு, ஹேண்ட்பேக் எடுத்து வச்சாச்சு, பேக் பேக் எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. இப்போ வீட்டில் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு போகணும்ல, இல்லைனா நம்ம துணி துவைக்காமல் போட்டு வச்சுருந்தாலும் அப்படியே இருக்கும். நம்ம மூணு மாதம் கழித்து வந்தாலும் துவைக்காமல் அப்படியே தான் கிடக்கும் துணி. நம்ம வந்து தான் எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் தேவையில்லாதது அப்படின்ட்டு நானே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லா துணியும் காய வச்சு எடுத்தாச்சு, எடுத்து மடித்து வச்சுட்டேன். பாப்பாவோட யூனிஃபார்மு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இவ்வளோ வேலை செஞ்சதுனால செம்ம டயர்டுங்க. வீட்டில் சமைக்கவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதுக்கப்புறம் இந்தியாவோட அடுப்பில் போய் சமைச்சாதான் எனக்கு சமைக்கவே தோணும். அதனால் ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா அப்படியே பீஸா வாங்கிட்டு வருவோம் நைட்டு சாப்பாட்டுக்குன்னு. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் பீஸா ஹட் இருக்குது. மணி பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி. ஏன்னா செவ்வாய்க்கிழமை பிறந்தா தான் வந்து நம்மளுக்கு buy one get one pizza இருக்குது. நாங்கள் எப்பயுமே இந்த ஆஃபரில் தாமே வாங்குவோம். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஊருக்கு போகிறது ஃபீலிங்ஸாக இருந்துச்சு, வீட்டுக்கார விட்டுட்டு போகிறோமேன்ட்டு. ஆனால் அவர் ஒரு பக்கம் செம்ம ஜாலியாக தான் இருக்கார். இருந்தாலும் லைட்டாக யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பா கொஞ்ச நேரம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் விளையாடிட்டு பீஸாலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கி முழிச்சாச்சு. அடுத்த நாள் ஊருக்கு ஸ்வங்கின்னு கிளம்ப போகிறோம். அவ்வளோதாங்க விலாக் முடிஞ்சுது. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இனிமேவும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு ரெண்டு மூணு வீடியோவுக்கும் ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நன்றி நன்றி நன்றி.